இந்த செங்கம் சட்டமன்ற தொகுதியில தென்பெண்ணை செய்யாறு இணைப்பு கால்வாய் திட்டம்
இது வந்து சுமார் வந்து நாங்கள் ஒரு பத்தாண்டாக கோரிக்கை வச்சுருக்கிறோம். இப்போ இருக்கிற நடைமுறையில் நமது முதல்வர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவர்கிட்டையும் கொடுத்துருக்கோம். நேர்முகமாக போய் நாங்கள் நூறு பேர் சென்று மனு கொடுத்துருக்குறோம். நேர்முகமாக கொடுத்தோம். எந்த நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கலை.
இந்த தென்பெண்ணை செய்யாறு இணைப்புக்கு எது தடங்களா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தடங்கள் வந்து அரசாங்கம் எடுத்தால் தடங்கள் ஏதுங்க? அரசாங்கம் கையெடுத்தால் அதுக்கு தடங்கள் தடை எந்த தடையும் கிடையாது. ஏற்கனவே போட்ட திட்டம் இது. எங்களுக்கு வந்து வேறு எந்த சலுகை திட்டமும் தேவையில்லை. எங்களுக்கு காசு ஓட்டுக்கு காசே கொடுக்காதீங்க. எங்களுக்கு இந்த தென்பெண்ணையை செய்யாத்தையும் இணைச்சி கொடுங்க, இதுவே எங்களுக்கு போதும்.
சாதனை பார்த்தா ஒன்றுமே இல்லைங்க சார். அது எல்லாம் வந்து ஏமாத்தின்னு தாங்கிறாங்க. ஆயிரம் ஐநூறு ஓட்டுக்கு காசு கொடுத்து இது மாதிரி ஏமாத்தின்னு தாங்கிறாங்க ஆளுங்களை.
இந்த திமுக ஆட்சியில நிறைய பண்ண சாதனைன்னு எதை பாக்குறீங்க?
எதுவுமே இல்லை.
உங்களுக்கு உரிமை தொகை வந்துருதாமா?
இல்லை,
உரிமை தொகையும் வரல, மகளிர் உரிமை தொகையும் வரல.
இல்லை, பண்ணோம், வரல.
நீங்க அப்ளை பண்ணீங்களாமா? ஆனா வரல.
போன போறதுக்கு வழி இல்ல. போனா
பங்குமலை சுத்திட்டு போகணும்.
இந்த நான்கு
தண்ணிக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க சார் எங்கள் ஊரில்.
சரிங்கம்மா.
வீடு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சரியாகவே யாருக்குமே வரல. இருக்கப்பட்டவங்களுக்கு தான் வருதே தவிர இல்லாதப்பட்டவங்களுக்கு யாருக்கும் வீடு வந்து கவர்மெண்ட் வீடு தரல.
ரெண்டாயிரத்தி
ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்க, உங்களுக்கு நிலத்து செய்யலன்றீங்க. என்ன ஏழை மக்களுக்கு என்ன நிலத்து செய்யறீங்க? என்ன செய்யறீங்க சொல்லுங்களா?
தாழ்த்தப்பட்ட ஜாதி அருந்ததியர் மக்கள்ன்றாங்க. ஆனா இந்த அருந்ததியர் மக்களுக்கு ஒண்ணுமே சலுகையே கிடையாது.
இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியை பத்தி நம்ம கலந்து ஆலோசிச்சுட்டு இருக்கோம். அதுல இன்றைக்கு நம்ம இருக்கிறது செங்கம் சட்டமன்ற தொகுதி. இந்த செங்கம் சட்டமன்ற தொகுதியில தென்பெண்ணை செய்யாறு இணைப்பு கால்வாய் திட்டம், இந்த திட்டத்தை பத்தி இங்க இருக்கிற சங்க தலைவர்கிட்ட நம்ம வந்து கலந்துரையாட போறோம். வாங்க பார்க்கலாம். ஐயா வா, நீங்க சொல்லியிருந்தீங்க இது தென்பெண்ணை ஆற்று செங்கந்தோட கால்வாயை வந்து கணக்கிறதுக்காக சொல்லியிருந்தீங்க. இந்த திட்டத்தை வந்து நீங்க எத்தனை முறை வந்து முதலமைச்சரை சந்திச்சு கொடுத்துருக்கீங்க? இது இந்த திட்டத்துக்கு உண்டான செயல்பாடுகள் என்ன நடந்தது?
இது இது வந்து சுமார் வந்து நாங்கள் ஒரு பத்தாண்டாக கோரிக்கை வச்சுருக்கிறோம். இந்த கோரிக்கை வந்து முதல் முன்ன இருந்த ஆட்சி காலத்துலேயும் கொடுத்துருக்குறோம். அவங்களாம் நடவடிக்கை எடுக்கிறேன்னாங்க. இப்போ இருக்கிற நடைமுறையில் நமது முதல்வர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவர்கிட்டையும் கொடுத்துருக்கோம். நேர்முகமாக போய் நாங்கள் நூறு பேர் சென்று மனு கொடுத்துருக்குறோம். நேர்முகமாக கொடுத்தோம். எந்த நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கலை. அப்புறம் வந்து நம்ம ஐயா யாவா வேலு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கிட்ட நேர்முகமாக போய் இந்த மனுவை கொடுத்தோம். அவரும் எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணல. அதுக்கப்புறம் வந்து செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் நமது எம்எல்ஏ கிரி ஐயா அவர்கள் நேர்முகமாக போய் மனு கொடுத்துருக்குறோம். அவர் ஒரு விழாவுக்கு வர வச்சு அப்துல் கலாம் ஐயா நினைவு நாள் என்று வர வச்சு இந்த மனுவை அவர்கிட்ட நாங்கள் கொடுத்தோம். ஒரு பண விதை ஒரு ஐயாயிரம் விதை போட்டு மரக்கன்று நட்டு ஒரு விழா மாதிரி நடத்தி அவர் கையிலே அந்த மனுவை கொடுத்தோம். இது வரைக்கும் எந்த ஒரு திட்டமும் நிறைவேறலை. நாங்களும் மனு கொடுத்து மனு கொடுத்து சலிப்படைஞ்சு ஓஞ்சிட்டோம். எங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. விவசாயிங்களுக்கு விவசாயிங்களுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை.
அதனால் நாங்கள் வந்து மனசோர்வடைஞ்சு இந்த திட்டத்தை கேட்டு போகலை.
இந்த திட்டத்தால் எவ்வளவு கிராமங்கள் பலன் பெறும்?
இந்த திட்டத்தால் சுமார் நூறு கிராம விவசாய பயனடையும். நூறு கிராமத்து விவசாய குடிநீர் பிரச்சனையும் விவசாய பிரச்சனையும் பயனடையும். கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு ஒரு ஐம்பது கிராமம் பயனடையும். திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு ஒரு ஐம்பது கிராமம் பயனடையும்.
இந்த திட்டத்தை வந்து திமுக தனது தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருந்தாங்களா ஐயா?
தேர்தல் அறிக்கையில் கொடுக்கல, கேட்டிருந்தோம்,
கொடுக்கல, கேட்டிருந்தீங்க. சட்டமன்ற உறுப்பினர் இது இங்கே தொகுதி தேர்தல் அறிக்கையில் எதுவும் கொடுத்துருந்தாரா?
அவர் வந்து இப்போ மேல்சங்கம் பஸ் நிலையம் திறப்பு விழாவில் வந்து இதை பற்றி நான் ஐயா கிட்ட பேசியிருக்கிறேன். இந்த தென்பெண்ணை செய்யாறு இணைக்கிறதுக்காக நாங்கள் வந்து ஒரு ஐயா கிட்ட ஒரு கோரிக்கை வச்சுருக்கிறோன்னு அவர் ஸ்டேஜிலே ஐயா கிட்ட யாவா வேலுக்கிட்டே ஒரு கோரிக்கை வச்சார்.
இந்த முயற்சி எவ்வளோ நாளாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஒரு பத்து வருஷமாக செய்கிறோம்.
பத்து வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க.
பத்து வருஷமாக செய்கிறோம்.
இந்த தென்பெண்ணை செய்யாறு இணைப்புக்கு எது தடங்களா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
தடங்கள் வந்து அரசாங்கம் எடுத்தால் தடங்கள் ஏதுங்க? அரசாங்கம் கையெடுத்தால் அதுக்கு தடங்கள் தடை எந்த தடையும் கிடையாது. ஏற்கனவே போட்ட திட்டம் இது. வி கே சர்மா ரெண்டாவது ரெண்டாயிரத்தில் போட்ட திட்டம், ரெண்டாயிரத்து ரெண்டாயிரத்தில் போட்ட திட்டம் வி கே சர்மா தான் இதை வந்து எடுத்தார்.
ரெண்டாயிரத்தி ஆறில் அவர் டைரக்டர்.
எடுத்து பண்ணை ம மத்திய மாநில பண்ணை வந்து நிர்வாகத்தில் இருந்தவர் வி கே சர்மா. அவர் தான் இந்த திட்டத்தை நிறைவேற்றணும், இதனால் வந்து இவ்வளோ கிராமமும் நல்லாயிருக்கும், இந்த பதினோராயிரம் ஏக்கர் விவசாயம் படைய பயனடையும், எல்லாம் நல்லா இருக்க முடியும்னு அவர் தான் இந்த திட்டத்தை வந்து நிறைவேற்றுறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணார். எங்களுடைய போராத காலம் அவர்களுடைய உடல்நிலை சரியில்லாத அப்படியே நின்று போச்சு. அதுக்கப்புறம் வந்து வந்த பண்ண டைரக்டர் யாரும் இதை எடுத்து ஸ்டெப் எடுக்கல, அப்படியே கிடப்பில் போட்டாங்க. இதுக்கப்புறம் நாங்கள் இதை வந்து நம்ம விவசாய சங்கம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இது மாதிரி நம்ம காலாகாலமாக இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிறோம், தண்ணி இல்லை, குடிக்க தண்ணி இல்லை. இப்போ ஓரளவுக்கு நல்லா இருக்குது. அதுக்கு முன்னே குடி தண்ணி இல்லை, விவசாயத்துக்கு தண்ணி இல்லை, எல்லாம் நம்ம ஊர் மக்கள்லாம் வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க. பெங்களூர், கர்நாடகா, ஆந்திரா எல்லா ஊருக்கும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் இருக்க இருக்க இன்னும் இதே மாதிரி இருந்தால் எல்லாமே வெளியேறிடுவாங்க, விவசாயமே இருக்காது.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்றத்திலிருந்து வர இருக்கீங்க.
ஆமாம்,
உங்கள் தொகுதி தொகுதியிலையும் உங்கள் சங்கத்தை சார்பாக நீங்கள் வைக்க வேண்டிய கோரிக்கை ரெண்டு கட்சிகளுக்கும் திமுக அதிமுக வைக்க வேண்டிய கோரிக்கை
எங்களுடைய கோரிக்கை இதுதான். எங்களுக்கு வந்து வேறு எந்த சலுகை திட்டமும் தேவையில்லை. எங்களுக்கு காசு ஓட்டுக்கு காசே கொடுக்காதீங்க. எங்களுக்கு இந்த தென்பண்ணி செய்யாத்தையும் இணைச்சி கொடுங்க, இதுவே எங்களுக்கு போதும். நாங்கள் இந்த வர்றது இதில் வந்து எங்களுடைய கோரிக்கை இதுதான், இதுதான் கோரிக்கை.
இதுதான் கோரிக்கை.
இது வரைக்கும் கொடுத்த ஆதாரத்துக்கு மனு
அது இதெல்லாம் நாங்கள் கொடுத்த ஆதாரத்துக்கு பாருங்க, நீர்வளத்துறை அமைச்சர் நீர்வளத்துறையிலேருந்து எங்களுக்கு தபால் வந்துக்கிட்டே தான் இருக்குது.
மனு இந்த மாதிரியா பத்து பயிருக்கு மனு
எப்படிங்க
எல்லாம் இது வரைக்கும் எங்கே யார் யார்கிட்ட கொடுத்தோமோ எல்லாத்துக்கும் ஆதாரம் இதில் இருக்குது.
இது வரைக்கும் வந்து எல்லார்கிட்டையும் ஆதாரம் இருக்குது, எல்லா நிறைய கொடுத்துருக்குறோம். சளிப்படைஞ்சு ஓஞ்சி உக்காந்துட்டோம். யார் தான் எங்களுக்கு வந்து இதை எடுத்து செய்வாங்கன்னு தெரியல.
இந்த நான்காண்டு கால ஆட்சி எப்படி பார்க்குறீங்கம்மா? அதில் இருக்க செய்த சாதனைன்னு என்ன பார்க்குறீங்க?
நான்காண்டு காலம் இது வரைக்கும் எங்களுக்கு எதுவும் செய்யலை, எங்களுக்கு எதுவும் செய்யலை.
உங்களுக்கு எதுவும் செய்யலை. இந்த நான்காண்டு கால ஆட்சிகளை மறக்க முடியாத
இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்து தான் மக்களை ஏமாத்தி நிற்கிறாங்க. எங்களுக்கு இன்னும் இது வரைக்கும் செய்யலை.
மறக்க முடியாத துயரங்கள் எது பார்க்குறீங்க?
மறக்க முடியாதுன்னா எதுவும் என்னப்பா சொல்கிறது, நம்ம நமக்கு எதுவும் செய்யலை. தமிழ்நாடு நாசமாக தான் போய் நிற்கிது. அது அந்த அஜித் செத்தாரு, அதுவும் சரியில்லை. எங்கள் ஊருக்கு வீடுன்னு ஒரு நாலு பேர் கொடுத்தாங்க, அது கூட சரியாக கொடுக்கல.
சாதனை பார்த்தா ஒன்றுமே இல்லைங்க சார். அது எல்லாம் வந்து ஏமாத்தின்னு தாங்கிறாங்க. ஆயிரம் ஐநூறு ஓட்டுக்கு காசு கொடுத்து இது மாதிரி ஏமாத்தின்னு தாங்கிறாங்க ஆளுங்களை.
இந்த திமுக ஆட்சியில நிறைய பண்ண சாதனைன்னு எதை பாக்குறீங்க?
எதுவுமே இல்லை.
உங்களுக்கு உரிமை தொகை வந்துருதாமா?
இல்ல.
உரிமை தொகையும் வரல, மகளிர் உரிமை தொகையும் வரல.
இல்ல.
நீங்க அப்ளை பண்ணீங்களாமா?
பண்ணோம், வரல.
ஆனா வரல. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரப்போதுமா, யார் ஜெயிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
விஜய் ஜெயிச்சாதான் நல்லது.
விஜய் ஜெயிச்சா நல்லா இருக்குங்க. விஜய் தான் முதல்வர் வரணும்னு நீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா வரும், கண்டிப்பா வரும்.
ஆ.
வீடு இல்லாத ஒரு வீட்டுல நாலு பேர் மூணு பேர் கொடுத்துனுங்கிறாங்க ஐயா. உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, நாங்க வீடு இல்லாத கிடக்குறோம். அல்லாத ஊர் ஊருக்கு கக்கூஸ் ரூம், பாத்ரூம் கட்டுறாங்க, அது கூட இல்லை எங்களுக்கு.
எங்க வீடு அதுக்கு எழுதி கொடுத்தே வரல.
நாங்க கைய வயசாதான் கஞ்சி, நிலம்பலம் இல்ல.
பாத்ரூம் வசதி இல்லை எங்களுக்கு எல்லாம். ஒரு
போன போறதுக்கு வழி இல்ல. போனா பகிர்மலை சுத்தி போகணும். நாலு அஞ்சு கிலோமீட்டர் போகணும். நாலு அஞ்சு கிலோமீட்டர் நாங்க பணத்தை தூக்கணும் சுத்துறோம் ஊர் ஊரா. எங்களுக்கு பணம் பாத்துக்கிறதுக்கு கூட இடம் இல்ல, வழி இல்ல, வழி இல்ல, மொத்தம் வழி இல்ல. பணம் போறதுக்கு வழி இல்ல. என்ன பண்றது? எங்க நிலைமை அது மாதிரி. குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல, உப்பு தண்ணி, உப்பு தண்ணி, அது கூட உப்பு தண்ணி. குடிக்கிறதுக்கு கூட தண்ணி இல்ல, உப்பு தண்ணி. எங்கன்னா ஐவேசிட்ட புறம்போக்கு இடம் இருந்தா கூட எங்களுக்கு காமிக்க சொல்லு, நாங்க கட்டிக்கிறோம், கட்டினா கூட சொல்லு. நாங்க ஓட்டு விஜய்க்கே போறோம், விஜயே வரணும். போ.
இந்த நான்கு
தண்ணிக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க சார் எங்க ஊர்ல.
சரிங்க.
வீடு வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு சரியாவே யாருக்குமே வரல. தேர்ந்தெடுத்து தான் கொடுக்குறாங்க வீடு. இருக்கப்பட்டவங்க இல்லாதப்பட்டவங்கன்னு இல்லை, எல் இருக்கப்பட்டவங்களுக்கு தான் வருதே தவிர இல்லாதப்பட்டவங்களுக்கு யாருக்கும் வீடு வந்து கவர்மெண்ட் வீடு தரல.
சரி.
அவங்களா அவங்க யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் கொடுக்குறாங்க. எங்களுக்கு வந்து யாருக்கு இல்லைன்ட்டு கேட்டாலாம் கொடுக்கறது இல்ல. தண்ணிக்கு ரொம்ப பிரச்சனை எங்க ஊர்ல.
உங்களுக்கு
அந்த ஒரு டேங்க் இல்லைன்னா எங்களுக்கு இங்க இருக்கிற ஒரு போர் இல்லைன்னா வேற தண்ணியே இல்லை.
வீடு இல்லாத மெட்ராஸில் போய் கூலி செஞ்சு அந்த பசங்களுக்கு கூட ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வேலை செஞ்சுட்டு சாப்பாடு இல்லாத காலம். ஆ ஒரு ஏழை மக்களுக்கு சலுகை யார் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் நாங்கள் ஓட்டு போட போடுவோம்.
திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்லயே எங்களுக்கு சலுகைனாவே ஒண்ணுமே தெரியாது. ஆல்ரெடி நூறு நாள் வேலைன்றாங்க. நூறு நாள் ஆறு நாள் தான் வேலைக்கே போறோம். ஒரு மாசத்துக்கு ஆறு மாசத்துக்கு ஒரு டைம் ஆறு நாள் தான் வேலை. அது மூணு வாரம் வந்து காசு ஏறுறதுக்கு. நாங்க செத்துட்டா நிம்மதியா சுடுகாட்டுக்கு தான் போகணும். அதுக்கே வழி இல்லைன்னா எப்படி? வழி அதுக்கே இல்லை. நாங்க ஆறு ஏழு கிலோமீட்டர்
ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்க, உங்களுக்கு நிலத்து செய்யறேன்றீங்க. என்ன ஏழை மக்களுக்கு என்ன நிலத்து செய்யறீங்க? என்ன செய்யறீங்க சொல்லுங்களா?
உங்களுக்கு உரிமை தொகை வருதாமா?
ஆமா,
உரிமை தொகை வருதா?
பக்கிரி பழம் எம்ஜிஆர் நகரத்துல இருந்து தான் நாங்க பேசுறோமே. அருந்தூத்தி நாங்க யாருக்கு நிலம் நெட்டு இல்ல, கூலி செஞ்சாதான் நாங்க. என்ன இன்னைக்கு கூலிக்கு போடலாம் பத்து ரூபாய் எங்க கையில இல்ல. மக்களை எப்படி காப்பாத்துவாங்க? ஓட்டு போடுங்கன்றீங்க, எங்களுக்கு என்ன சலுகை பண்றீங்க?
தாழ்த்தப்பட்ட ஜாதி அருந்ததியர் மக்கள்ன்றாங்க. ஆனா இந்த அருந்ததியர் மக்களுக்கு ஒண்ணுமே சலுகையே கிடையாது.
பணம் வேணாம், எங்களுக்கு இடம் வாங்கி வீடு கட்டி கொடுக்க சொல்லு.
நாங்க எங்களுக்கு இடம் வாங்கி வீடு கட்டி விடு.
ஆமா,
ஆனா விஜய்க்கு ஓட்டு கண்டிப்பா.
ஆனா விஜய் வர வைக்கிறோம், விஜய் வர வைக்கிறோம்.
போடுறது போடுறதா
எங்களுக்கு பக்கிரிபாளையம் செங்கம் தாலுகா, திருவண்ணாமலை மாவட்டம், பக்கிரிபாளையம் எம்ஜிஆர் நகர்.
ஒரு அந்த இடத்த வா- வாங்கி
எங்க ஆளுங்களுக்கு சலுகை பண்ண அவங்களுக்கு நாங்க போடுறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வர இருக்கு. அதுல யார் முதல்வரானா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ இத்தனை வருஷமா நம்ம பார்த்துட்டோம் சார். இனிமேல் புதுசாக என்ன வந்தால் நல்லா இருக்கும்.
புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கு விஜய் அவர்கள் தான்.
விஜய்.
அவர் வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? விஜய் தலைமையில கூட்டணி, ஆஹ் விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லியிருக்காரு. விஜய் யாரோட கூட்டணி வச்சா அது கனவு நிறைவேறும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் தனியாக நின்னால ஜெயிச்சிடலாம்.
கண்டிப்பா நல்லா
கூட்டணியே வேணாம். ஏன்னா அவரோட first election first first election அவரோட பலம் தனியாக நின்று தான் காட்டணும். கூட்டணி வந்தால் நாங்கள் நாங்கள் தான் கூட வந்து ஜெயிக்க வச்சுன்னு தனியாக இருந்தால் தான் அவர் கரெக்டாக இருக்கும்.
முதல்வராக வந்தால் நம்ம விஜய் தான் வரணும், வேற யாரும் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
நீங்க யங்ஸ்டரா சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது இளைய ரெண்டு கட்சியுமே வந்து இலவசங்களை நிறைய அனௌன்ஸ் பண்றாங்க. இந்த இலவசங்களை எப்படி பாக்குறீங்க?
இலவசங்களே வேணான்றோம் சார். நான் அவங்க வந்து இல்லாதப்பட்டவங்களுக்கு ஒழுங்கா ஒரு நிதி உதவி பண்ணி ஒரு நியாயமான வேலை வாய்ப்பு கொடுத்தாவே அதே போதும். அது மட்டும் தான் எதிர்பார்க்குறோம் இப்போதைக்கு.
யார் எங்களுக்கு நல்லது செய்யறேன்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நாங்க ஓட்டு
உங்க மனசுல யாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எங்களுக்கு வந்து விஜய் வந்து நிறைய இது கொடுத்துருக்காரு. ஆஹ் சின்ன ஆமா, அதுவும் எங்கப்பா வருது? நூறு நாள் வேலை ரெண்டு மாசத்துக்கு ஒரு டைம் தான் வருது நூறு நாள் வேலை. சார், யார் எங்களுக்கு நல்ல சலுகை தராங்களோ அவங்களுக்கு நாங்க பார்த்து ஓட்டு போட்டுறோம் சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யார் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நாங்க விஜய் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
விஜய் வந்தா நல்லா இருக்கும்.